நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இதுவரைக்கும் நம்ம சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, மாத பலன்கள் பார்த்துருந்தோம். இப்போ எதிர்வரக்கூடிய குரு பெயர்ச்சி 1/5/2024 புதன்கிழமை அஷ்டமி திருவோணத்தில் நிகழக்கூடிய சித்திரை மாதம் மதியம் 2:30 மணிக்கு சந்திர திசையில் நிகழக்கூடிய குரு பெயர்ச்சி. குரு மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு இடம்பெயர்கிறார். அந்த இடம்பெயரும் நேரம் இப்போ நாம் பார்த்தோம், மதியம் 2:30 மணிக்கு அஷ்டமி திதியிலே. அதனால் என்றென்றும் ஏற்றத்தை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தனுர் ராசி அன்பர்களே, நண்பர்களே, நமக்கு என்ன லாபம், அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி குரு பெயர்ச்சி அன்னைக்கு இருக்கக்கூடிய கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். மதியம் 2:30 மணிக்கு சித்திரை மாதம் அப்படிங்கிறதுனால சிம்மம் லக்னம் வந்து சிம்மம், 2இல் கேது, 6இல் சந்திரன், 7இல் கும்பத்தில் சனி, 8இல் புதன் செவ்வாய் ராகு, 9இல் சூரியன் சுக்கிரன், 10இல் குரு. இப்படி இருந்து இந்த குரு பெயர்ச்சியானது நம்மை வழி நடத்தி செல்கிறது. சரி சார், இந்த குரு பெயர்ச்சி மட்டுமல்ல, நம்முடைய புது வருட பலனும் இதைத்தான் ஒட்டி இருக்கிறது. இந்த புது வருட பலனையும் சேர்த்து நாம் பார்க்கலாம். தனுர் ராசிக்கு 2ஆம் இடத்திலே சந்திரன், 3இலே சனி, 4இலே புதன் செவ்வாய் ராகு, 5இலே இருந்த குரு சூரியனோடு சுக்கிரனோடு இருந்த குரு 6ஆம் இடத்திற்கு இடம்பெயர்கிறார் அன்னைக்கு அந்த நிமிஷத்திற்கு. ஸோ இதனால அங்கே இருக்கக்கூடிய தனுர் ராசியில் மூலம் பூராடம் உத்திராடம் 3 நட்சத்திரங்கள் அமைந்த ஒரு ராசியாக தனுர் ராசி அமைந்திருக்கிறது. மூலம் 4 பாதங்கள், பூராடம் 4 பாதங்கள், உத்திரம் மூலம் பூராடம் உத்திராடம் ஒரு பாதம், 9 பாதங்கள். இப்போ மூலம்னு எடுத்துக்கிட்டு அஸ்வினி மகம் மூலம் கேது திசை. அந்த கேது 12 11 10ஆம் இடத்தில் இருக்கிறார். இப்போ இரு பெயர்ற போது 4ஆம் இடத்தில் ராகுவும் 7 8 9 10ஆம் இடத்தில் கேதுவும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இந்த கேது 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால என்ன லாபம்? ராகு கேது இல்லையா? கேதுவனுடைய காலில் தான் மூல நட்சத்திரம் வருகிறது. அந்த கேது நமக்கு 10ஆம் இடத்துல இருக்கார். சூரியனுக்கு அதனுடைய வீட்டுக்கு, அதாவது லக்னத்திற்கு சிம்மத்துக்கு 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அது மட்டுமல்ல, குருவினுடைய பார்வை படுகிறது. குருவினுடைய பார்வை 5ஆம் பார்வையாக அந்த 10ஆம் வீட்டை பார்க்கிறார். குருவினுடைய பார்வை இருக்கக்கூடியதுனால மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மிக மிக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. டீட்டெயிலாக நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பூராடம். பரணிபுரம் பூராடம் சுக்கிரனுடைய கால். அந்த சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து, சூரியன் அங்கே உச்சம், மேஷத்திலே உச்சம், சூரியனோடு சேர்ந்து 5ஆம் இடத்திலே தனுர் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த வீடு செவ்வாயினுடைய வீடு. செவ்வாய் நமக்கு 4இல் இருக்கிறார். ஸோ பூராட நட்சத்திரக்காரர்கள் யாராவது நிலம், வீடு, வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சா அதற்குரிய மணி வந்து பணப்புழக்கம் நிறைய அவர் கையில் இருக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சி அதை உறுதிப்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதனால ஏதாவது ஒரு புதிய முயற்சி எடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலோ, வீட்டுக்கு வீடே வாங்கணும் அல்லது வீடு இடம் பெயரணும், வீட்டுக்கு பொருள் சேர்க்கணும் அப்படின்னு புதிய முயற்சிகள் ஈடுபடக்கூடியவர்கள், ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அல்லது பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு புராண நட்சத்திரக்காரர்கள் நினைச்சால் இந்த ஒரு வருஷத்தில் சாத்தியமாவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. அடுத்தது உத்திராடம். உத்திராடம் ஒரே ஒரு பாதம். உத்திராடம் வந்து கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியனும் நமக்கு 5ஆம் இடத்திலே சுக்கிரனோடு தான் இருக்கார். சூரியன் உச்சமாக இருக்கிறார். மேஷத்திலே சூரியன் உச்சம். இந்த குரு பெயர்ச்சியும் மேஷ, அதாவது சித்திரை மாதம் தான் நடக்கிறது. அதனால சூரியன் உச்சமாக இருக்கக்கூடியதுனால உத்திராட நட்சத்திரக்காரர்கள், அதாவது இந்த தனுராசிக்காரர்கள் எதை நினைத்தாலும் அதை நடத்தி கொள்ளக்கூடியதாக இந்த அடுத்த ஒரு வருடம் 1.25 வருடம் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. உத்திராட நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரத்திலேயே எஸ்பெஷலி தனுர் ராசிக்காரர்களுக்கே ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக, எப்படி மேஷம் ரிஷப ராசிக்காரர்களுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி அபரிமிதமான பலன்களை தருமோ, பணம் கொட்டும் அப்படின்னா பணம் கொட்டக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே தான் தான் நினைத்தை நடத்தி கொள்ளக்கூடியவர்களாக இந்த தனுராசிக்காரர்கள் அமைந்திருக்கிறார்கள். அடுத்த ஒரு வருடம் தனுராசிக்காரர்களுக்கும் தான் நினைத்ததை சாதிக்கக்கூடிய வல்லமையை தரக்கூடியதாக இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கிறது. அதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இப்போ 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால எப்பயும் பிரைட்டாக இருக்கக்கூடிய இடம். நாம் நினைத்ததை, அதாவது தனுராசிக்காரர்கள் கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்குது. ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய வீடு வந்து செவ்வாயினுடைய வீடு. அந்த வீடு செவ்வாய் புதனோடு சம்பந்தப்பட்டு ராகுவோடு சம்பந்தப்பட்டு அமைந்திருப்பதால் சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. சார், சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் அப்படி சார், ஒரு லோன் வாங்குறதுக்கு போகிறோம், அந்த லோன் கையெழுத்து போடுற போது திடீர்னு அந்த ஆஃபீஸர் இருக்க மாட்டார், சார் நாளைக்கு வாங்க. அல்லது நாம் ஒரு இடத்துல லோன் கேட்டிருப்போம், வீட்டுக்கு வந்ததும் பார்த்தா இன்னொரு இடத்துலேருந்து ஒரு 5%, 0.5% அது 1% குறைச்சலா லோன் கிடைக்குமே, ஏன் அவசரப்பட்டுட்டீங்க? இப்படியெல்லாம் ஒரு சின்ன சின்ன, அதனால் ஒரு பெரிய சங்கடம் இல்லை, சின்ன சின்ன சங்கடங்கள் வருவதற்கு. இப்போ ஒரு வீடு இருக்குது, நம்ம டபுள் பெட்ரூமாக போகணும், அது டபுள் பெட்ரூமில் இருக்கும், இது போகல ட்ரிபிள் பெட்ரூம் போகணும் அப்படின்னு நினச்சி தனுராசிக்காரர்கள் வீடு மாறினார்னா தாராளமாக மாறலாம். அதற்கான இந்த ஒரு வருஷத்தில் நல்ல ஒரு மேன்மையை தரக்கூடியதாக, ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் குரு பயிற்சியும் இந்த வருடமும் முழுவதுமாக அமைந்திருக்கிறது. அதனால் அந்த சந்தர்ப்பங்களில் கொஞ்சம், ஏன்னா இரண்டாம் வீட்டில் சந்திரன், இந்த குரு பயிற்சியும் போது நம்முடைய இரண்டாம் வீட்டில் சந்திரன், அது சனியினுடைய வீடு, அந்த சனி தனக்கு 2ல் இருக்கார், 3ல் இருக்கார். இரண்டாம் வீட்டில் இருக்க சந்திரன் சிறு மனக்கலக்கத்தை தரக்கூடியவராக, சின்ன சின்ன ஒன்றும் இல்லை சார், அல்ப விஷயங்கள்லாம் நம்மளுக்கு டக்குன்னு கோபம் வந்துடும், அல்ப விஷயத்துங்களுக்கெல்லாம் சந்தேகம் வந்துடும், அதையெல்லாம் ட்ரிகர் பண்ணி விடக்கூடியதாக ஒரு சில சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படலாம். அதை நாம் மனதளவில் எடுத்துக்கொண்டு அதற்காக நம்முடைய கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி 1க்கு 2 தரம் ஆராய்ஞ்சி அதை செஞ்சோம்னா நிச்சயமாக இந்த குரு பயிற்சி எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அடுத்தது, இந்த குரு பயிற்சியினால் வரக்கூடிய பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? இப்போ குரு பயிற்சினாலே ஒரு சந்தோஷமான செய்தியாகத்தான் இருக்குது. அது என்னமோ தெரியாது, ராகு கேது பயிற்சி, ஐயோ ராகு நமக்கு எத்தனை இடத்துல இருக்காது, சனி பயிற்சி அஷ்டம சனியா அர்த்தாஷ்டம சனியா இப்படி ஏழு நாள் சனியா இப்படி நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் குரு பயிற்சின்னு உடனே மனசில் ஆஹா குரு பயிற்சி நிச்சயமாக நம்மளுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது. அந்த எண்ணம் விதைத்த குரு நிஜமாகவே தனுர் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை தரும். இந்த வருடம் பூரா சார், இந்த வருடமே ஒரு நல்ல அருமையான வருடமாக இருக்கிறது. ஆனாலும் இந்த வருடம் எவ்வளவு மாற்றத்தை தரக்கூடியது, ஏமாற்றத்தை தரக்கூடியது. இந்த 2024 ஆரம்பத்தில் பார்த்தோம். அதுவும் இந்த புது வருடம் இருக்கு, விரோதி வருடம். இந்த வருடமே கொஞ்சம் வாலட்டைலாக இருக்கக்கூடிய வருடமாகத்தான் இருக்கிறது. எஸ்பெஷலி அரசியல்வாதிகளுக்கும் ஆன்மீகவாதிகளுக்கும் பெரிய ஒரு சங்கடத்தை தரக்கூடிய வருடமாக, கொஞ்ச நஞ்ச சங்கடம் இல்லை, நிறைய சங்கடங்கள் தரக்கூடிய வருடமாகத்தான் இந்த 2024 அமைந்திருக்கிறது. இவர்கள் இருவருக்கும் அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நிறைய டிரான்ஸ்ஃபர்ஸு, இடம் மாறுதல், இடம் பெயர்தல், நம்ம கேட்ட இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்காம இருத்தல், வெளியூர்லேருந்து நம்ம திரும்பி டிரான்ஸ்ஃபர் ஊருக்கு கேட்போம், இழுத்துட்டே இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வருவதற்காக அடுத்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது. சரி, நம்ம பிஸ்னஸை பார்ப்போம். என்ன பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? ஏன்னா இப்போ சாதாரணமாக நமக்கு பிஸ்னஸ் அப்படின்னு ஒன்றே ஞாபகம் வருதுன்னா விவசாயம்.
நீர் நிலம் சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது அனைத்துமே 4ஆம் வீடு குருவனுடைய வீடு நமக்கு. அந்த இடத்துல ராகு நிழல் கிரகம், செவ்வாய் வீட்டுக்காரன் ஒரு நிழல் அப்படின்னாலும் இந்த வீட்டுக்குடையவன் செவ்வாய் 12க்கும் 5க்கும் உடையவன். ஒரு பக்கம் 12, ஒரு பக்கம் 5, ஒரு பக்கம் ப்ளஸ்ஸு, ஒரு பக்கம் மைனஸ். அவன் 4இல் இருக்கிறான். அதனால் இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அல்லது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு நல்ல ஓஹோன்னு இருக்கும் சார். அடுத்த ஒரு வருஷம் ஓஹோன்னு இருக்கும். ஆனாலும் ஒவ்வொரு இடத்துல கையை வைக்கிற போது எதுவுமே கைக்கு ஈஸியாக கிடைச்சிடாது. சில பேர் நம்ம பொருள் வாங்கிட்டு வரோம், சிறு குறு வியாபாரிகளுக்கு தெரியும். சில சமயத்தில் வியாபாரம் கடகடன்னு விற்று போயிடும். ஒரு 10 பேர் வருவாங்க, நம்ம 6 மணிக்கு ஈவினிங் ஓப்பன் பண்ணுவோம், 9 மணிக்கெல்லாம் விற்று போயிடும். ஆனால் சில நாளைக்கு மணி 10, 10:30 ஆகிடும். கிட்டத்தட்ட 30 to 40% கூட விற்காது. அந்த மாதிரி சூழ்நிலை எதிர்கொள்ளக்கூடியதாக. அதே மாதிரி தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ். திடீர்னு ஒரு பெரிய ஒரு 10 ஸ்டோரி இருக்கிற மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அல்லது 4 அல்லது 5 வீடு இருக்கிற மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனில் சைன் பண்ணிட்டாங்கன்னா 3 வீடு டக்குன்னு போயிடும். அந்த 4ஆம் வீட்டு போடுறதுக்குள்ளேயும் 4ஆம் வீடு விற்கிறதுக்குள்ளேயும் ஜிம்பு ஜிம்புன்னு ஜிம்ப வேண்டியிருக்கும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதாவது கிராஃப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல இங்கிலீஷில், அந்த கிராஃப் நேராக போயிட்டே இருக்கும், திடீர்னு ஸ்டக்காகி நின்றுடும். அந்த சிறு சிறு சங்கடத்தை நம்ம மனதிற்குள் கொடுக்கக்கூடியதாகத்தான் எங்கள் 4ஆம் வீட்டில் ராகு இருக்கார். அதனால் அந்த சங்கடம் நமக்கு இருக்கத்தான் செய்யும். அந்த சங்கடத்தை நாம் எதிர்கொள்ளத்தான் வேண்டும். இது பொதுவாக மட்டுமல்ல, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் இந்த சூழ்நிலை இருக்கக்கூடியதாக இருக்குது. சார், ஷேர்ஸில் போடலாமா? ஷேர்ஸ் எப்படி இருக்கும்? ஏன்னா குரு பார்க்கக்கூடியது முதல்ல குருவினுடைய பார்வை 7ஆம் பார்வை நமக்கு 12ஆம் வீட்டுக்கு இருக்குது. சாதாரணமாக தனுர் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருடம் செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் சார். அதை ரெடியாக இருக்கும், பி பிளான்ட் ஃபார் that. அதை நாமளே செஞ்சிட்டோம்னா நல்ல செலவாக இருக்கும். அது எப்படி சார் நாமளே செய்கிறது, அது நல்ல செலவாக இருக்கும்? ஏன்னா மருத்துவ செலவுகள் இருக்குது, மற்ற செலவுகள் இருக்குது. அப்படின்னா இப்போது வீடு வச்சுருக்கோம், சொந்த வீடு வச்சுருக்கோம்னா நாமளே அதை பெயிண்ட் அடிச்சிடலாம். மருத்துவ கொடுக்காம இல்லை ஒரு 5000 ரூபா வருது, 10,000 ரூபா, ஒரு சின்ன பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போய் அதை பார்த்துட்டு வந்துடலாம், நமக்கு 10,000 ரூபா செலவழியும். அந்த மாதிரி அந்த பணத்தை செலவழிச்சிடலாம். இந்த மாதிரி அல்லது நமக்கு எப்படியும் செலவுன்னு இருக்குது, வீடு வாங்கணும் அல்லது புது இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா இதை விட பெட்டர் பிளேஸை ஒன்று பார்த்து அந்த இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கலாம். இல்லை லோன் போடலாம். லோன் போட்டால் அது நமக்கு செலவு, மாதம் மாதம் கட்டணும். ஆனால் நமக்கு இருக்கக்கூடியது ஒரு வண்டி வாங்கினாலோ அல்லது ஒரு வீட்டுக்கு பொருள் வாங்கினாலோ அல்லது வீடே வாங்கினாலோ அந்த லோனால் வரக்கூடியது வரவு. இந்த மாதிரி நல்ல செலவுகளை நாமே செய்து விட்டோமையானால் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும்னா நமக்கு வியாதிகள் வராமல் இருக்கணும், நாம் நினைத்ததெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நாம் நினச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு உரிய இஷ்ட தெய்வத்துக்கு அல்லது நம்முடைய குலதெய்வத்திற்கு ஒரு 3 மாதம் அல்லது 6 மாதத்துக்கு ஒரு தடவை போய் ஒரு அபிஷேகம் அல்லது திருமஞ்சனம் செய்து நம்முடைய குறைகளை எல்லாம் சொல்லி தெய்வத்தினிடம் வேண்டி வருதல். இதற்காக நாம் பணம் செலவழிக்கக்கூடிய பணம் டெபாசிட் பண்ணுற மாதிரி இதெல்லாம் செலவுகள், ஆனால் நல்ல செலவுகள். அப்படிப்பட்ட செலவுகளை செய்தோமேயானால் மிக நன்றாக நேர்த்தியாக இருக்கும். அடுத்தது சின்ன திரை அல்லது பெரிய துறை, நிழல், இசை, கலை சம்பந்தப்பட்ட துறைகள், இது எல்லாமே சேர்ந்ததாக துறைகள் இருக்கக்கூடியது. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கார், சூரியனும் 5ஆம் இடத்துல இருக்கார். முதல்ல இது ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். இந்த ஒரு வருடம் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட அடுத்த வருடம் 2025 ஜூன் ஜூலை வரைக்கும் நமக்கு பல விஷயங்கள் தனுராசிக்காரர்களுக்கு நினைக்கிறது நடக்கும். ஆனால் முயற்சி கொஞ்சம் கூட எடுக்க வேண்டியிருக்கும். கூட முயற்சி எடுத்தால்தான் நடக்கும். அந்த முயற்சி பலன் நமக்கு கை கூடும். இப்போ ஸ்டெப்ஸில் ஏறணும் அப்படின்னா நம்ம சாதாரண லிஃப்ட் வரும், லிஃப்டில் ஏறிடுவோம், அதுதான் லக்கு. அப்போன்னு பார்த்து லிஃப்ட்டு மேலேயே நின்றுட்டு இருக்கும், எதுக்குன்னே தெரியாது. நம்ம முயற்சி எடுத்து செகண்ட் ஃப்ளோர் போயிட்டோம்னா லிஃப்ட் அப்போ தான் கீழே இறங்கி வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை தனுராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி சினிமா துறை, நான் சொன்ன சின்ன துறையாக இருந்தாலும் பெரிய துறையாக இருந்தாலும் இந்த ஒரு வருஷம் தனுராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல மேன்மையை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். ஒரு தரம் இல்லை ரெண்டு தரம் போய் கேட்டோம்னா அந்த துறையில் இருப்பவர்கள் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்னும் ஒன்று, இரண்டாவது, அதாவது செப்டம்பர் அக்டோபர் மாதத்திலே நமக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது தனுராசிக்காரர்களுக்கு. பின் 6 மாதம் இருக்கு இல்லையா, செப்டம்பருக்கு அப்புறம் வரக்கூடிய மாதங்கள் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக, எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வரக்கூடியதாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பணம் வரக்கூடியதாக நமக்கு அமைந்திருக்கிறது. சார் லோன் போட்டு வாங்குறது பணம் இல்லை, அதுவாக வர்றது. உதாரணத்துக்கு சில பேருக்கு 2-3 வருஷமாக இந்த கொரோனானால போனஸ் கிடைக்காம இருந்திருக்கலாம். இந்த வருஷம் அந்த போனஸ் ரிலீஸ் பண்ணலாம். நம்ம போனஸ் 8,000 வாங்கிட்டு இருப்போம். இந்த வருஷம் அதிகமாக ப்ரொடக்ஷன் இருக்கிறதுனால அது 10,000 தரலாம். உதாரணத்திற்கு இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் நமக்கு மனதை நிறைவை தரக்கூடியதாக வரலாம். அல்லது அது மட்டும் இல்லாமல் ஒரு இங்கேருந்து வெளிநாடு போகணும். ஏன்னா நிழல் கிரகமான குருவனுடைய வீட்டில் ராகு இருக்கார், 4ஆம் இடம், அது நம்முடைய 10ஆம் வீட்டையும் பார்க்குறார். அந்த வீட்டை 5ஆம் பார்வையாக குருவனுடைய பார்வையும் இருக்குது 10ஆம் இடத்துக்கு. அதோட 12ஆம் இடத்திற்கும் குருவனுடைய பார்வை இருக்குது. இதெல்லாம் வைத்து பார்க்குற போது நான் வெளிநாடு போகணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் எத்தனிச்சார்களோ, நான் அடிக்கடி சொல்லுவது, அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும். அந்த மாதிரி ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா நாம் அதுக்கு முயற்சிகள் எடுத்தோமே ஆனால் நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு. செகண்ட் ஹாஃபில் பலன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃபில் வரலாம், செகண்ட் ஹாஃபில் இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது டிரான்ஸ்ஃபர் வந்ததுன்னா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த அடுத்த வருடத்தினுடைய முழு விஷயமுமே நம் ஒரு சில நாள் கொஞ்சம் உறவை பிரிந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். அதனால சொன்ன வெளிநாடு போகணுன்னாலும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர் வரணும், அப்படின்னா அக்செப்ட் பண்ணி ப்ரமோஷனில் அந்த டிரான்ஸ்ஃபர் வந்துன்னா போயிடுங்க. பிஸ்னஸ் விஷயமா வெளிநாடு போகலாம், அல்லது படிப்பின் விஷயமா வெளிநாடு போகலாம். அதெல்லாம் சாத்தியமாக நடக்கக்கூடியதாக இந்த ஒரு வருடம் 1.25 வருடம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, மெடிசின் மருத்துவத்துறை எப்படி இருக்கும்? ஏன்னா 12ஆம் வீட்டுக்குடையவன் 5ஆம் வீட்டுக்குடையவன் செவ்வாய். அந்த மருத்துவத்துறை எப்படி இருக்கும்? இந்த ஆரம்பத்தில் செவ்வாய் ராகுவோடு இருக்கார். போக போக அதே மாதிரி தான் செவ்வாயும் எப்படி சூரியன் சுக்கிரன் மாறிக்கொண்டே இருக்கிறார்களோ 12 மாதம், அந்த 12 மாதம் மாறிக்கொண்டு தான் இருக்க போகிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய மேம்பாடு இருக்கும். உதாரணத்துக்கு ஷேர்ஸு, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஷேர்ஸு, கன்ஸ்ட்ரக்ஷன் துறையில் இருக்கக்கூடிய ஷேர்ஸு, இது இரண்டுமே கட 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 கடன் மேலே போகும் சார். எப்போ மேலே போகும்? அதுவும் 2 மாதங்கள் கழித்து, என்ன சூரியனுடைய தாக்கத்திற்கு அப்புறமாக, அதாவது ஜூன் ஜூலையிலேருந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நிச்சயமாக தெரியும். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மருத்துவத்துறை, construction, building construction, real estate, அந்த நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, மருத்துவம் சம்பந்தப்பட்டது, இதில் ஷேர்ஸ் வந்து நல்ல அதிகமாக போகும். ஆனாலும் இவர்கள் கொஞ்சம் நிதானித்து அதில் ஈடுபடுவது, இந்த ஷேர்ஸில் போடுறது, ஒரு ஃபிக்ஸடில் போடுறது, ஒரு மியூச்சுவலில் போடுறது, அவசரப்படாமல் காலை வைப்பது, நிதானித்து செயல்படுவது, சிந்தித்து செயல்படுவது, தன்னுடைய உறவினர்களையோ ரொம்ப நெருங்கிறவர்களோ அல்லது யாராக இருந்தாலும் ஒரு வீடு அப்படி இருந்தாலும் ஹஸ்பண்ட் கிட்டேயோ அல்லது ஒய்ஃப் கிட்டேயோ அதை கன்சல்ட் பண்ணிட்டு தனுராசிக்காரர்கள் ஒரு முடிவை எடுப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த புதனுடைய வீடு, அந்த 7ஆம் வீடு, புதன் இப்போ குரு பெயர்ச்சி போது நீச்சத்தில் இருக்கார், 12 நம்முடைய 4ஆம் வீட்டில் இருக்கார், ராகுவோட சம்மந்தத்தில் இருக்கார். அதனால் ஆனாலும் இந்த ஒரு வருஷம் பூராவே ரொம்ப நல்ல ஒரு கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு என்பது மிக மிக அழகாக இருக்கிறது, மேம்படக்கூடியதாக இருக்கிறது. சந்தான பிராப்தி, புத்திர காரகன், அதாவது புத்திரன் இல்லாதவர்களுக்கு, ஏன்னா குருவும் 6ஆம் இடத்துல இருந்தாலுமே நம்முடைய 10ஆம் வீட்டை பார்க்குறார், 5ஆம் பார்வையா. அது மட்டுமல்ல, நம்முடைய 2ஆம் வீட்டையும் பார்க்குறார் 9ஆம் பார்வையா, சனியின் வீடு. அந்த சனி தனக்கு 2ல் தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சியாக உட்கார்ந்துருக்கார். 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி, ஏன்னா ஏழாம் நாட்டு சனி ரிலீஃப் ஆகிடுது. இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களும் ரிலீஃப் ஆகி இந்த ஒரு வருடம் மிக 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 மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஆனாலும் சார் இதெல்லாம் ரைட்டு, என்னென்ன சங்கடங்கள் வரும்? சின்ன மனுஷன் இருந்தால் சங்கடம் வரத்தான் செய்யும், அது வராமல் இருக்கவே இருக்காது. இந்த ஒரு வருடத்தில் அதிகமாக வரக்கூடியங்கள் சாதாரணமாக இந்த பிபி இருக்குது, சுகர் இருக்குது, பெயின் இருக்குது அப்படின்றவங்களுக்கு பெயின் வரும். கொஞ்சம் வயதானவர்களுக்கு மூட்டு பெயின் வரலாம். ஏன்னா செவ்வாயினுடைய இது.
சம்பந்தம், ராகுவோட சம்பந்தம். அது மட்டுமல்ல, செவ்வாய் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகள் நிச்சயமாக என்ன, சனியோடு சேர்ந்த சந்திரன், சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன், செவ்வாயோடு சேர்ந்த ராகு, இது எல்லாமே நமக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. அதனால் ஷோல்டர் பெயின் வர்றதுக்கோ மூட்டு வலி வர்றதுக்கோ சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஏறி இறங்கும் போது கொஞ்சம் நிதானமாக ஏறி இறங்குங்க. ஸ்டெப்ஸில் ஏறி இறங்குச்சு ஸ்லிப் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஓவராலாகவே இந்த வருடத்திலேயே நமக்கு எதிர்பாராத ஒரு வியாதி, நம்ம இது வரைக்கும் அந்த வியாதி நம்ம கேள்விப்பட்டதே இல்லை சார். அதான் எனக்கு வந்தது இல்லை, யார் யாருக்கும் வந்திருக்கு, அவனுக்கு வந்திருக்கு, இவனுக்கு வந்திருக்கு, இப்போ தான் எனக்கு வருது, என்னன்னே தெரியல. நான் கிட்டத்தட்ட 40 வருஷம் எதுவுமே இல்லாத தான் இருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு திடீர்னு பல்லு வலி வருது, திடீர்னு பேக் பெயின் வருது, இப்படின்னு சொல்லக்கூடிய புது வலிகள் தனுராசிக்காரர்களுக்கு வருவதற்கான அதற்கான மருத்துவ செலவுகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சார், இதெல்லாம் ரிலீஃப் ஏதாவது கிடைக்குமா? என்ன செஞ்சால் ரிலீஃப் கிடைக்கும்? நிச்சயமாக இது நம்முடைய வீடே குருவனுடைய வீடு. குரு நமக்கு 6ஆம் வீட்டில் இருக்கார். 5லேருந்து 6ஆம் வீட்டுக்கு போகிறார் தனுராசிக்காரர்களுக்கு. அதனால் அந்த குருவை நாம் வணங்கி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப மேன்மையானது. குரு நம்ம யாரை நினைச்சாலும் சரிதான். சில சமயத்தில் தட்சிணாமூர்த்தியை குருவாக நினைப்பவர்கள் உண்டு. அது தவிர சுப்பிரமணியரை குருவாகவும், ஐயப்பனை குருவாகவும், அல்லது நரசிம்மரை குருவாகவும், ராகவேந்திரரை குருவாகவும், ராமகிருஷ்ண பரமஹம்சரை, விவேகானந்தரை குருவாகவும் நினைப்பவர்கள் பலர் உண்டு. அப்படி அவர்களுடைய குருவாக யாரை நினைக்கிறோமோ அவர்களை எந்த ஒரு ஸ்டார்டிங்காக இருந்தாலும், வீட்டில் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும்னா கூட, நடத்திக்கணும் அப்படின்னா கூட ஒன்றும் இல்லை, நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஒரு பொருள் வாங்க போகிறோம், வீட்டுக்கு ஒரு மேஜை வாங்க போகிறோம் அப்படின்னா நம்முடைய குருக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி அவருடைய ஆணையை பெற்று, அவருடைய ஆக்ஞையை பெற்று, ஆசிகளை பெற்று நம்ம செஞ்சோம்னா நிச்சயமாக இந்த ஒரு வருடம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.